ஜனநாயகன் திரைப்படத்தை தடுக்க முயல்வது நடிகர் விஜய்க்கே மேலும் வலிமை கொடுக்கும் என்றும், உடனடியாக அந்த திரைப்படத்தை திரையிட மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் திராவிட வெற்றிக் கழகத்தின் தலைவர் மல்லை சத்யா தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அவர்கள் நடித்த திரைப்படம் ஜனநாயகனுடைய வெளியீடு தள்ளி போய் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசின் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற தணிக்கை குழு அதற்கான சான்றிதழ் தர மறுத்து அலைகழிப்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்கு. ஒரு திரைப்படம் என்பது ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் என்பதனை கடந்து அதில் ஒரு சார்ந்திருக்கின்ற தொழில்நுட்ப கலைஞர்கள், அதில் நடித்திருக்கின்ற திரைக்கலைஞர்கள், முதலீடு செய்திருக்கின்றவர்கள், ரசிகர்கள் என்று பல்வேறு தரப்பினர் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே நீதிமன்றத்தை காட்டி அதை தள்ளி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே ஒன்றிய பாஜக அரசு நடிகர் விஜயுடைய திரைப்படம் ஜனநாயகன் வெளியிடுவதற்கு சான்றிதழ் தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஜனநாயக விரோத போக்கு என்று அறிவித்திருக்கிறார். திராவிட வெற்றிக் கழகம் எங்களுடைய பார்வையை அதில் செலுத்துகிறோம். எனவே ஒரு திரைப்படம் வெளியிடுவதற்கு இவ்வளவு தடைகளா என்ற கேள்வி, அது ஏதோ திரைப்படம் மட்டுமல்ல, அதை பின்னால் இருக்கின்ற மிகப்பெரிய அரசியலை நாட்டு மக்கள் உணராமல் இல்லை. அது மிகப்பெரிய பின்னடைவை சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதையும் நான் இங்கே எச்சரிக்க விரும்புகிறேன்.